ராமேஸ்வரம் கோயிலுக்கு உள்ளே வந்தாச்சு. ஆனால் எல்லோரும் தீர்த்தம் நீராட போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. இருபத்தொன்று வா இருபத்தொன்று முறை என்ன தெரியலைங்க. இருபத்தொன்று முறை தீர்த்தம் ஏதோ விடுவாங்களாம் தலையில். அப்புறமா வழியில் வருவாங்க. நான் உள்ளே போகலை, இருந்தாலும் உள்ளே போனவங்க நம்ம சகோதரிகள் அஞ்சு பேர் உள்ளே போயிருக்காங்க. அவங்கள இங்கே கூப்பிடு வரும்போது பார்க்கணும் பார்த்தீங்களா? அதுக்கு தான். இங்கே நாகராஜா இருக்கிறாரு. ஓ, இந்த ரூட்டு ரொம்ப தூரமாக இருக்கே. ஒரு பெரிய குகையில் பிரயாணம் செய்வது போல இருக்குது பார்த்துடுங்க. இந்த சைடு வாயெல்லாம் வருவாங்களாம் முடிச்சிட்டு. அதனால இங்கே தான் வெயிட் பண்ணணும்னு சொன்னாங்க அந்த ஆஃபீஸர்ஸ். டெம்பிள் ஸ்ரீ கொடாண்டா ராம். எவ்வளோ கோடி செலவில் செய்திருப்பாங்க இந்த வடிவமைப்புகளெல்லாம். எப்பா நிறைய கோடி செலவழிச்சிருப்பாங்க. அப்போ இதில் என்ன நூறு கோடியோ இருநூறு கோடியோ செலவழிச்சிருப்பாங்க. பயங்கர விசித்திரமான வேலைப்பாடுகள். உள்ளே போகிறவங்க வந்து வெளியில் வரணும் பார்த்தீங்களா? எனக்கு இந்த ரூட்டு எல்லா இடமும் சித்திர வேலைப்பாடுகள் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அங்கே போகிறாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் தீர்த்தம் தெளிக்க போகிறோன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இருபத்தொன்று இடத்துல தீர்த்தம் தெளிக்கணும்னு சொன்னாங்க. இதுதாங்க வெளியேறுற பாதை. அதனால தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. லெஃப்ட் வந்து இங்கே ஆ இதுதான் வெளியில் வார பாதை. நான் பஸ்ஸு போகுது இல்லையா, நம்ம மகளிர் ஃப்ரீ பஸ். பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு ஃபுல்லாகவே குட்டி குட்டியாக மார்க்கெட்டு. இன்னும் ஓப்பன் ஆகலை. இப்போ டைம் வந்து எயிட் தேர்ட்டி தான் ஆக போகுது. Nine thirty nine o'clock open ஆகும்னு நினைக்கிறேன் எல்லா இடமும். ஒரு ஷால் ஓப்பன் ஆயிரு. இதில் என்னெல்லாம் இருக்குது? புத்தர் இருக்காங்க, புத்தர் சிலை. உங்களுக்கு தான்.